இது என்ன எனக்கு காமெடினா, வாங்குறதே ஓசியில் வாங்கிட்டு அதுல குத்தம் குறை பேசினா கூட எனக்கு கோவம் வந்துருச்சு. இதுல எடுத்து அது என் கையில காசு தானே எனக்கு.
ஆ. காசு காசுன்னு காசுக்கு பறக்கிற நீ.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சாமி
நாலு ஏம்மா
என்னடா கீழே பார்த்தா ஆளை காணோம், எங்கட காணோமேன்னு தொலைட்டு வந்து மேலே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? முருங்கைக்காய் கிட்ட, முருங்கை மரத்துக்கிட்ட.
முருங்காயெல்லாம் எவ்வளோ இருக்கு அப்படின்னு எண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ, அது எதுக்கு எண்ணிட்டு இருக்கிற? வேலை இல்லையா உனக்கு? வேற வேலையா?
ஏம்மா எனக்கெல்லாம் வேலை நிறைய இருக்குது.
அப்புறம் எதுக்கு முருங்கைக்காயை எண்ணிட்டு இருக்கிற?
இப்போ அடுத்த வார சந்தைக்கு வர வர வார சந்தைக்கு வந்து அப்புறம் காய் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து எண்ணி பார்த்துட்டு அப்புறம் அதை விற்கணும்ல.
ஆ, ஏ போன வாரம் தான் காய் ஒரு முப்பது காய் இருந்தது விற்றா. இந்த வாரம் எவ்வளோ காய் இருக்குன்னு நீ இது வந்துட்டு இருக்கிற?
ஆமாம், அதாம்மா போன வாரம் முப்பது காய் விற்றுட்டோம்.
ஆ
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து மூணு காய் மூணு முருங்காய் பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு முப்பது காய் வந்து நாங்கள் விற்றுட்டோம். அதுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேரா ஒருத்தர் தானே இருந்தாங்க.
ம் ஒருத்தர் தான் இருந்தாங்க.
ஆமாம், யார் அந்த பையன் தானே.
ம் ஆமாம், முன்னாடி தக்காளி எல்லாம் நம்ம வாங்குவோம் அந்த தம்பி தான்.
ஸோ அந்த தம்பி வந்து எங்கே இருந்துன்னா தண்ணீர் பந்தல் இதுலேருந்து வர கடை போடுவோம். அப்படி நல்ல த தங்கமான தம்பி.
ம்
நான் சும்மா பேச்சு கேட்டேன், ஏய் முருங்கை நிறையா இருக்குடா அப்படின்னு. ஆனால் என் கடையில் போடுங்க நான் வித்துடலான்ட்டு அப்புறம் அவன் கடையிலேயே வச்சு அவனே விற்றும் கொடுத்துட்டான். ஸோ அதனால் இப்போ என்னென்னா போன வாரம் வந்து ஒரு நூறுரூவா வந்துச்சுங்க.
ம் ஓ,
அந்த நூறுரூவா வந்து எங்களுக்கு வந்து காய்கறி வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
தக்காளி வாங்கிட்டோம், வெங்காயம் வாங்கிட்டோம், காயும் வாங்கிட்டோம்.
என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்கிறோம், தக்காளி, வெங்காயம், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு இத்தனையும் சேர்த்து வாங்கி அந்த நூறுரூவாயை சரி பண்ணிட்டோம்.
வெங்காயம், ம் வெண்டை, பூவு, காலிஃப்ளவரு எல்லாம் வாங்கியாச்சு. சரி பண்ணிட்டோம்.
அதனால் இப்போ ஏன்னா அவன் கடையிலேயே அப்படியே அங்கேயே வச்சு அவன் கடையிலே வாங்கிட்டோம்.
அந்த அவங்க கடையிலேயே வாங்கி.
ஸோ இப்போ என்ன பிளான்னா, இந்த வாரம் வந்து ஒரு அறுபது காயாவது வந்துடாதா?
ம் ஓ, அறுபது காய் வரும்னு பார்க்கறது இருக்கிறியா? அதுக்கு எண்ணிட்டு இருக்கிற.
ஆ அறுபது காய் வந்துன்னா ஒரு இரநூறுவா ஆகுது அப்படின்னு ஒரு கணக்கில் பண்ணிட்டுருக்கேன். அறுபது இருக்கும்ல,
அறுபது காய் இருக்குன்னு சரி, அதெல்லாம் பெருசாக வேணால் முளைச்சா சின்ன சின்னதாக தானே இருக்குது.
ஒரு வாரத்தில் இதெல்லாம் முளைக்க பெருசாகாதா?
ஆ, ஒரு வாரத்தில் முளைச்சா பரவாயில்ல, நம்மளுக்கு காசு நல்லது தான்.
சரி எவ்வளோ வருதோ எடுத்து அது என் கையில் காசு தானே எனக்கு.
ஆ, காசு காசுன்னு காசுக்கு பறக்கிற நீ.
காசுக்கு பாருக்கறேண்ணா இதான் ரொம்ப இழிச்சு வாயனா இருந்துட்டேங்க.
ஆ ஓ,
ஏன்னா இதுக்கு முன்னெல்லாம் பார்த்துருப்பீங்க,
ஆமாம், இதுக்கு முன்னெல்லாம் க கொண்டு போய் முருங்கை சும்மா தானே கொடுத்தோம்.
சும்மா தான் கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ
சும்மா இருக்குது, இது என்னமா முத்தி போய் வேஸ்ட்டாக போதே கொண்டே கொண்டே சும்மா கொடுத்துட்டு இருந்தோம். போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்ன ஆயிடுச்சுன்னா, இதே மாதிரி கொண்டு போய் ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போய் தேர் எப்பவும் ரெகுலர் வரவங்களுக்கு கொடுக்கலான்னு கொடுக்க ஆரம்பிச்சா வச்சு உக்காந்துட்டு இருக்கிறோம்.
ம்
வரவங்க வரவங்கெல்லாம் வந்து எனக்கு ரெண்டு காய் கொடு, அது கேட்குற என்னமோ உரிமையா, ஏங்க ஒரு ரெண்டு காய் கொடுக்குறீங்களா?
எனக்கு ரெண்டு காய் கொடு, உனக்கு மூணு காய்.
இல்லை எனக்கு ஒரு மூணு காய் கொடுங்க, எனக்கு ஒரு அது அதாவது மொத்தமாக இருக்குது தானே இப்படி இருக்குது.
அது நல்லா மொத்தமாக இருக்கிற காயை கொடு.
வாங்குறதே ஓசி. இது என்ன எனக்கு அப்படின்னா, வாங்குறதே ஓசியில் வாங்கிட்டு அதில் குத்தம் குறை பேசினா கூட எனக்கு கோவம் வந்துருச்சு. இதில்
ம்
பக்கத்தில் கடை வச்சிருக்கவங்கலாம் வந்துட்டு எனக்கு ஒரு மூணு காய் கொடுங்க. என்ன என்னடா நீங்களே கடை வச்சிருக்கீங்க, சரி இப்போ என்னென்ன சரி நான் கொடுக்குறேன் எனக்கு பிரச்சனை இல்லை, சரி எடுத்துட்டு போ, என்ன சாப்பிட போறீங்க.
ஏ சும்மா கிடைச்சா ஓதில் கிடைச்சா கம்மு
அம்மா அதே கடைக்கு போய் ஒரு வாழைத்தண்டு வாங்குறாங்கன்னு வச்சுங்க. நான் வந்து சரி நான் முருங்காய் கொடுத்துட்டேன், நீ வாழைத்தண்டு ஃப்ரீயா கொடுன்னு கூட கேட்கல. நான் அப்போ நான் நினைச்சிட்டு இருந்தது என்ன, சரிப்பா அவங்க இல்லைங்கம்மா நீங்க எடுத்துட்டு போங்கம்மா, நீங்க என்ன இத்தினூண்டு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்க, அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ சரி எடுத்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா பத்து ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்ட்டாங்களா.
காசு போனால் சும்மா கொடுப்பாங்க. ம் அவங்க தாங்க.
எனக்கு அப்பதான் ஸ்ட்ரைக் ஆச்சு, என்னடா இது, அப்ப எல்லாருமே வந்து பணத்து மேல அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பணம் பணம் பணம்னு அவ்வளோ ஒரு பைத்தியம் மாதிரி இருக்கும்போது நான் மட்டும் ஏன் இந்த மாதிரி இழிச்சு வாயினா இல்லை லூஸ் மாதிரி வந்து தூக்கி தூக்கி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கணும்.
ஏ பத்து ரூபானா பத்து ரூபா அவங்களுக்கு.
பத்து ரூபா உண்மையாலுங்க, பத்து ரூபானாலும் பத்து ரூபா எனக்கு அந்த பத்து ரூபாய்க்கு ஒரு காய் ஒரு நாள் எனக்கு முடிஞ்சுது.
ம் ஒரு காய் வாங்கினா ஒரு நாளைக்கு என்ன?
இப்போ அதான் யோசிச்சு பிளான் பண்ணி இந்த வாரம் போன வாரம் வந்து நூறு ரூபாய்க்கு நான் முடிச்சேன் பாரு, நூறு ரூபாய்க்கு எனக்கு எத்தனை கிடைச்சதுன்னு.
ஆ ம்
இப்போ நான் மறுபடியும் காய் இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெரிஞ்சிருச்சு. நான் ஏன்னா நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு போறோம். இந்த வாரம் போறோம், எத்தனை காய் வருதோ அத்தனை காயும் வித்து எங்க சந்தை செலவை நாங்கள் இது பண்ணிட்டு நானும் இனிமேல் பணத்திலலாம் நானும் ரொம்ப அஞ்சு ரூபானாலுங்க இந்த இனிமேல் அஞ்சு ரூபானாலும் சரி பத்து ரூபானாலும் சரி அதில் நான் வந்து ரொம்ப கராரா இருக்கிற நான் நல்லது.
ம் அஞ்சு ரூபா ஆறு கொடுக்குறா. கராராக இருந்துக்கணும்.
ஏமா
ஆமாம், யாருக்கும் கொடுக்க வேண்டாம். எதுக்கு?
சரி நான் நீ கிளம்பு, நான் அதுக்குள்ள என்னென்ன காய் எத்தனை காய் இருக்குன்னு தேடுதுன்னு எண்ணி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி, பார்த்து சீக்கிரம் வந்து சரி.
ம்.